எல்லாருக்கும் வணக்கம். சமீபத்தில் thalapathy69 படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் வந்துச்சு. பட் அந்த ஃபர்ஸ்ட் லுக் வரதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா thalapathy69க்குடைய ஒரு சின்ன ஃபேர்வெல் வீடியோ மாதிரி அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ வந்து கேவின் ப்ரொடக்ஷன்லேருந்து எடுத்து போட்டிருந்தாங்க. அந்த வீடியோ பார்த்த ஒவ்வொருத்தருமே பயங்கர எமோஷனல் ஆனது அப்படின்றது வந்து மறுக்க முடியாத உண்மை. அது வந்து ஒன்லி ஃபார் vijay ஃபேன்ஸ் மட்டும் இல்லை, vijay ஃபேன்ஸ் இல்லாதவங்களும் சரி, vijay ஹேட்டர்ஸாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கும் கூட கண்டிப்பாக அந்த வீடியோ பார்க்கும்போது ஒரு உறுத்தல் இருந்திருக்கும். பட் இருந்தாலும் அதை மனசில் போட்டு வச்சுக்கிட்டு அவங்க கலாய்க்கிறது கலாய்ச்சிட்டு இருப்பாங்க. அது இல்லாமல் நார்மலாக பார்க்குற யாராக இருந்தாலும் vijay அவர்களுடைய இத்தனை வருட பயணத்தை ஒரு 5 மினிட் ஃபேர்வெல்லாக பார்க்கும்போது கண்டிப்பாக எமோஷனல் ஆகுது அப்படின்றது ஒரு நார்மலான ஒரு விஷயம். பட் இந்த எமோஷனலையே அந்த அளவுக்கு ஒப்பாரி வைக்கிற அளவுக்கு இது ஒரு பெரிய விஷயம் கிடையாது அப்படின்னு ஒருத்தர் வந்து வீடியோ போடுறாரு அப்படின்னா, அப்போ அவருக்கும் எமோஷனுக்குமான கனெக்ஷன்ஸ் எந்த லெவலில் இருக்கும் அப்படின்றது இங்கே கேள்விக்குறியாக இருக்குது. ஒருவேளை அவருடைய குடும்பத்தில இருந்தோ இல்லை அவர்களுடைய சொந்த பந்தத்திலிருந்தோ ஏதாவது இந்த மாதிரி ஆச்சுன்னா, இல்லை யாராவது ஏதாவது பண்ணுனா அவர் எமோஷனல் ஆவாரா இல்லையா அப்படின்ற சந்தேகம் எனக்கு வருது. ஸோ அந்த பையன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிக பிரபலமான ஒரு யூடியூபர் தான், உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சவர் தான். அது என்னமோ தெரியல, நாக்கில் நரம்பு இல்லைன்றனால மாற்றி மாற்றி எப்படி வேணா பேசலாம் போல இருக்கு. ஒரு சில நேரத்தில் அந்த பையனோட வீடியோ பார்த்தா vijay அவர்கள் சப்போர்ட் பண்ணி போடுற மாதிரி இருக்கும், ஒரு சில நேரத்தில் vijay அவர்கள் எதிர்த்து போடுற மாதிரி இருக்கும். பட் vijay அவர்கள் கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து அவருடைய வீடியோஸ் எல்லாமே vijay அவர்கள் எதிர்த்து தான் இருக்குது. ஸோ நான் என்ன நினைக்கிறேன்னா, ஒருவேளை அந்த தம்பி கருப்பு சட்டை கருப்பு பேக்ரவுண்டு எல்லாத்தையும் போட்டுட்டு வரனால திராவிட கொள்கையை உள்வாங்கி டிஎம்கேவோட ஒரு ஆளாக இருப்பாரோ அப்படின்னு ஒரு சின்ன சந்தேகம் தான். ஏன்னா ஒருத்தருடையன்றதை விட ஒரு குரூப் ஆஃப் பீப்புள், அதாவது பல கோடி மக்களின் எமோஷன்ஸை ஒப்பாரி அப்படின்னு நீ கலாய்க்க முடியுது அப்படின்னா என்ன மனநிலையில அவங்க இருப்பாங்க அப்படின்றதான் இங்கே கேள்வி. ஸோ அந்த தம்பி யார் அப்படின்றத லைட்டாக பார்த்துட்டு வந்துருவோம்.
யூடியூப் பக்கம் போனோம் அப்படின்னா, அச்சோ இதுதான் vijay அவரோட கடைசி படமா, இதுக்கப்புறம் vijay அவர்கள் வந்துட்டு திரைப்படம் நடிக்க போறதே இல்லையா, அப்புறம் நம்ம எப்படி இந்த ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோலாம் வந்துட்டு vijay அவரோட திரைப்படத்தை கொண்டாடுறது, இனிமே நம்ம எப்படி சாப்பிடுறது, எப்படி தூங்குறது, எப்படி வேலைக்கு போறதுன்ற மாதிரி ஒரு சோக கீதத்தோட பயங்கரமா வந்துட்டு பில்டப் கொடுத்து இந்த ரீல்ஸ், இந்த யூடியூப் வீடியோஸ்லாம் வந்துட்டு பயங்கரமா ஷேர் பண்ணிட்டே இருக்காங்க. தமிழ்நாட்டுல வேற எந்த பிரச்சனையும் இல்லாத மாதிரியும் தமிழ்நாட்டோட தலையாய பிரச்சனையே இப்ப இதுதான் அப்படின்ற மாதிரி இந்த vijay ரசிகர்களை முக்கியமா எந்த அளவுக்கு எமோஷனலா அட்டாக் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பயங்கர எமோஷனலா தொடர்ந்து அட்டாக் பண்ணிட்டே இருக்காங்க இந்த கடைசி 3 நாளா. ஆக்சுவலி வந்து இந்த ஒப்பாரி வைக்கிற அளவுக்கு இவ்வளவு எமோஷனலா ஃபீல் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. vijay அவர்கள் 2026 எலெக்ஷன் அட்டன் பண்ண போறாரு. அப்படி அந்த 2026 எலெக்ஷன் அட்டன் பண்ணும்போது இந்த சினிமா, இந்த ஷூட்டிங் போறது இதெல்லாம் வந்துட்டு அந்த எலெக்ஷனுக்கு வந்து எந்த வித இடையூறும் ஏற்படுத்திடக்கூடாது அப்படின்றதுக்காக 2026 எலெக்ஷனை வந்துட்டு கவனமா கையாளணும் அப்படின்றதுக்காக, அதுல ரொம்ப தீவிரமா இருக்கணும் அப்படின்றதுக்காக 2026ல மட்டும் அவர் வந்துட்டு படம் நடிக்காம இருக்க போறாரு, அவ்வளவுதான். ஸோ இந்த 2026 எலெக்ஷனை கவனமா அட்டன் பண்ணிட்டு திருப்பி அவர் படம் நடிக்க தான் போறாரு. அது வந்து நீங்க பிராக்டிக்கலா யோசிச்சு பார்த்தாலே புரியும். ஆனா இதெல்லாம் புரியாம இவ்வளவு எமோஷனலா ஃபீல் பண்ண வேண்டிய அளவுக்கு இது அவ்வளவு பெரிய விஷயம் ஒண்ணும் கிடையாது. நீங்க ஜஸ்ட்
ஓகே, இப்போ இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, இந்த தம்பி யாருன்னு தெரிஞ்சிருக்கும். Tamil Light YouTube channel வச்சு நடத்திட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். இவருடைய வீடியோஸ்லாம் நிறையா பார்ப்பேன். இடையில ஒரு வாட்டி rajinikanth வந்து கழுவி ஊற்றுற அளவுக்கு வீடியோஸ்லாம் எடுத்து போட்டிருந்தாரு. அதுக்கப்புறமா என்னன்னு தெரியல, ஒருவேளை rajinikanth அவர்கள் சமசம் ஆயிட்டாங்கன்னு தெரியல, வேற லெவலில் போயிட்டு இருக்கு. பட் இவருடைய இந்த வீடியோவில் vijay அவர்கள் மீது இருக்கிற வன்மமா, இல்லை vijay அவர்கள் வந்து அரசியலுக்குள்ள வந்து என்ன பண்ண வந்திருக்கிறாரு அப்படின்றத வந்து நீ வந்து மக்களுக்கு எடுத்து சொல்ல வரியா, இல்லை என்ன நீ வந்து இருக்கிற மக்களுக்கு தெரியப்படுத்த விரும்புகிற அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து என்னுடைய கேள்வியாப்படுது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இவர் தமிழ்நாட்டில் இதுதான் பிரச்சனையா, அது வந்து வேறு பிரச்சனையே இல்லையா? அந்த அளவுக்கு ஒரு 2-3 நாள் இதை பற்றி பெருசாக எல்லாம் வீடியோ போட்டுகிட்டே இருக்கிறீங்க. vijay அவர்களுடைய கடைசி படம் கடைசி படம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுருக்கீங்களே, இது கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக யோசிச்சு பாருங்க. இதுதான் vijay அவர்களுடைய கடைசி படமாக இருக்குமா? எப்படி இது கொஞ்சம் கூட நீங்கள் யோசிக்க மாட்டீங்களா? அவர் அரசியலுக்கு போறாரு, அரசியலில் எப்படி 2026 ஜெயிக்க போகிறது கிடையாது. ஜெயிக்கலன்னா திருப்பி 27, 28 படத்துக்கு தான் வர போறாரு. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் இதுக்காக இவ்வளோ பெரிய ஒப்பாரி வைக்க வேண்டிய அவசியம் எங்கேருந்து வந்துச்சு அப்படின்னு அந்த தம்பி கேட்குறாரு. நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன், இது வரைக்கும் அரசியலுக்குள்ளே போன எந்த ஹீரோவானா இருக்கட்டும், எந்த ஹீரோவும் நான் அரசியலுக்குள்ளே போகிறனால இந்த சினிமா துறையில் இதுதான் என்னுடைய கடைசி படம்னு சொல்லிட்டு அறிவிச்சுட்டு எந்த ஹீரோவாவது போயிருக்காரா அப்படின்றத இந்த தம்பி முதல்ல இங்கே சொல்லணும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் அது. இன்னொன்று, எந்த அளவுக்கு பீக்கில் இருக்கும்போது அரசியலுக்குள்ள ஒருத்தர் உள்ளே போறாரு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் பார்க்கணும். அவருக்கு படங்கள் குறைஞ்சி போச்சு, வசூல் குறைஞ்சி போச்சு, அவருக்கு வந்து வருமானம் இல்லை, அவருக்கு படங்கள் இல்லை அப்படின்ற பட்சத்தில் அவர் அரசியலுக்குள்ள போனார் அப்படின்னா நீங்கள் சொல்லலாம், ஏன் இப்போ போய் போகிறதுக்கு போய் ஏன்ப்பா எமோஷன் பண்ணுறீங்க, இவ்வளோ போய் ஒப்பாரி வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவருக்கு இன்னைக்கு இருக்க மார்க்கெட் என்னன்னு தெரியும், அவருடைய வருமானம் என்னன்னு தெரியும், அவருடைய ஃபேன்ஸ் எந்த அளவுக்கு அவர் வந்து ஸ்க்ரீனில் கொண்டாடுறாங்கன்னு தெரியும். இவ்வளவும் தெரிஞ்சும் கொண்டாடாத இடத்துல, அந்த இடத்துல அவர் அவ்வளோ சீக்கிரம் கொண்டாட மாட்டாங்க. அவர் ஜெயிச்சா மட்டும் தான் கொண்டாட முடியும் அரசியலில். ஜெயிக்கல அப்படின்னா அவர் யாருமே கொண்டாட மாட்டாங்க பெருசாக. ஸோ அந்த மாதிரி ஒரு களம், அது வந்து இதுக்கு ஆப்போசிட்டான ஒரு களம். அந்த களத்தை இந்த வயசுலேயே இந்த இடத்துல தேர்ந்தெடுத்து போறாரு அப்படின்னும் போது அதுதான் எமோஷனு. அந்த எமோஷன் உன்னால் புரிஞ்சுக்க முடியல அப்படின்னா நீ அப்போ என்ன மனுஷன் தான் நான் கேட்குறேன். ஸோ எமோஷன் அப்படின்றது என்ன? ஒருத்தர் மேலே நம்ம வச்சிருக்க அன்பு, அவங்களுக்கு நம்ம எந்த மாதிரியான அன்புக்காக வெளிப்படுத்துறோம் அப்படின்றது வந்து அது நமக்கு தான் தெரியும். ஒருத்தருக்கு இப்போ எனக்கு வந்து vijay அவர்கள் ஸ்க்ரீனில் விட அரசியலில் போகணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸ்க்ரீனில் விட அரசியலில் தான் அவர் கான்சன்ட்ரேட் பண்ணணும்னு ஆசைப்படுவேன். ஏன்னா எனக்கான முதிர்ச்சி எப்படி. அதே இன்னைக்கு இருக்க யங்ஸ்டர்ஸ் 20-25 வயசு பசங்களுக்கு ஸ்க்ரீனில் தான் கொண்டாடணும்னு ஆசைப்படுவாங்க. அது அவங்களுடைய ஆசை. அதுக்கு மேலே vijay அவர்கள் வந்து யாரோ ஒருத்தர் மாதிரி ஒரு நடிகராக இருந்து போயிருந்தாருன்னா பிரச்சனை கிடையாது. vijay அவர்கள் ஒவ்வொரு வீட்லையும் தன்னுடைய மகனாகவும் தன்னுடைய அண்ணனாகவும் தம்பியாகவும் இப்படி வந்து பார்த்து கொண்டாடிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அப்படிப்பட்ட ஒரு நபர் திடீர்னு நான் சினிமா விட்டு விலகுறேன் அப்படின்னு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு போகும்போது அந்த எமோஷன் வரதான் செய்யும். நீ சொன்ன மாதிரி லாஜிக்காக அவர் படம் சிஎம் ஆகலை, அதுக்கப்புறமா படத்தில் நடிக்க வராரு நடிக்க வரல, அதெல்லாம் அடுத்த பிரச்சனை, அது ரெண்டாவது பிரச்சனை. ஆனால் இப்போ கரண்ட்ல என்ன பிரச்சனை அதுதான் நீங்கள் மேட்ரு. ஸோ அதுதான் எஃபெக்ட் ஆகும். நீ இன்னைக்கு செத்தா தான் நீ வந்து யார் மேலேயாவது நீ ஃபீல் பண்ண. உதாரணத்துக்கு இப்போ அவர் தம்பி வீட்டில் வந்து யாராவது இறந்து போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அவர் இப்போ தான் ஃபீல் பண்ணுவார். 4 வருஷம் கழிச்சு அவர் மறந்துடுவி, அதுக்காக நீ ஏன்டா இப்படி ஒப்பாரி வைக்கிறேன்னு நான் கேட்டால் நல்லா இருக்குமா? அப்படி தான் இருக்கு இவர் பேசுறது. ஒப்பாரின்றது நீ சொன்னது அப்படிதான் இருக்குது. இறந்தவங்களுக்கு தான் ஒப்பாரி வைப்பாங்க. இப்போ நீ கேட்டதுன்னா vijay அவர்கள் வந்து ஃபிலிம் இண்டஸ்ட்ரி விட்டு போனாலும் ஒப்பாரி வைக்கிறேன்னா அவர் என்ன போட்டா போயிட்டாரா அப்படின்னு இன்டெரக்டாக கேட்குறேன். சினிமா இண்டஸ்ட்ரிக்கு அவர் முழுக்கு போட்டார் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. அது திருப்பி வர்றாரு வரல, அவர் நாங்கள் கூப்பிட்டா வர்றாரு, சப்போஸ் வந்தா நடிச்சா நாங்கள் கொண்டாடுறோம், உனக்கு பார்க்க பிடிக்குன்னா படி பார்க்காத கொண்டாடிக்கிறோம் நாங்கள் திருப்பி. இன்னைக்கு அவர் போறாரு, நாங்கள் அழுகுறோம், நாளைக்கு வந்தால் சிரிப்போம். இதில் உனக்கு என்னடா பிரச்சனை? இதையே நாங்கள் ப்ராக்டிக்கலாக பார்க்கணும். நாங்கள் எதை எமோஷனலாக பார்க்கணும் அதை எமோஷனலாக தான் பார்க்கணும். ப்ராக்டிக்கலாக பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. இது ப்ராக்டிக்கலாக எதை பார்க்கணுமோ அதை நாங்கள் ப்ராக்டிக்கலாக பார்த்துக்கிறோம். ஓகே, அடுத்து ஒன்று சொல்லியிருக்காரு. இவர் என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டீங்கன்னா, இது வந்து ஒரு ப்ரொமோஷனல் ஸ்டண்ட்டு, இந்த வெளில போகிறது வந்து ஒரு ப்ரொமோஷனல் ஸ்டண்ட்டு. எது ஸ்டூடியோ சினிமா விட்டு வெளில போகிறது ப்ரொமோஷனல் ஸ்டண்ட்டு. சரி, அதுக்கான காரணம் என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, இப்போ இவர் போகிறான்னு சொன்னே கடைசி படம்னு பயங்கரமான ஹைப் ஆயிரும், அதுக்கு சரியான ஒரு வியாபார ரேட் வைப்பாங்க, அதுக்கப்புறம் அந்த படத்துக்கு நிறைய வருமானம் வரும், நிறைய ஏர்ன் பண்ணலாம், பெரிய லெவலில் சம்பாதிக்கலாம், அதுக்காக இது ஒரு ப்ரொமோஷனல் ஸ்டண்ட்டு. அது இல்லாமல் இது ஒரு அரசியல் படமாக இருக்கும்போது இந்த அரசியல் படத்தில் வந்து அரசியல் கருத்துக்கள் எடுத்து வைப்பார், அடுத்த 4-5 மாதத்தில் அரசியல் பாலிடிக்ஸ் வந்து எலெக்ஷன் வந்துடும். ஸோ இதெல்லாம் தெரிஞ்சு தான் அவர் வந்து இதை பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்கிறேன்.
அப்படி நீ நினைச்சேன்னா நீ உன்னோட மிகப்பெரிய முட்டாள் கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, அவர் ப்ரொமோஷன் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைச்சிருந்தா இப்போ கோட் படத்துலேயே ஸ்டார்ட் பண்ணிருக்கலாம்டா. கோட் படம் ரிலீஸ் ஆன போது அவருடைய முதல் கட்டளையா என்ன இருந்துச்சு? எந்த திரையரங்கிலும் கட்சி கொடியை ஏற்றக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்ப கட்சி கொடியை ஏற்றிருந்தா என்ன, அது அந்த கூட்டத்துக்கு இப்போ இப்பயும் படம் ஓடிட்டு இருக்குல்ல, இப்பயும் போறவங்களுக்கு தெரியும்ல vijay கட்சியோட கொடி என்னன்னு. ஸோ ப்ரொமோஷனல் ஸ்டண்ட்டுன்னு நீ எப்படி சொல்லலாம்? ஸோ ப்ரொமோஷனல் ஸ்டண்ட்டு உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூல அது ப்ரொமோஷனல் ஸ்டண்ட். அவர் உண்மையாலுமே ப்ரொமோஷனல் ஸ்டண்ட் பண்ணணும் அப்படின்னா இந்த படத்துலேருந்தே ஸ்டார்ட் பண்ணிருக்கலாம். அண்ட் அடுத்த படம் அவருடைய கொள்கையை உள்ளடக்கக்கூடிய ஒரு படமாக இருக்கிறதுல தவறு ஒன்றும் கிடையாது. ஏன்னா நீ தான் சொல்ற, ஒரு ஸ்க்ரீனில் கிடைச்சிற ப்ரொமோஷன் வந்து நம்ம என்னதான் வெளியில் பண்ணாலும் கிடைக்காது அப்படின்னும் போது நம்ம நினைக்கிற விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு திரை மிகப்பெரிய பலமாக இருக்கும்னு அது எம்ஜிஆர் காலகட்டத்தில் செஞ்சிருக்காங்க அப்படின்னும் போது அதே திரையில் vijay அவர்கள் செய்யறதுல உனக்கு என்ன பிரச்சனை இருக்குது? ஸோ இதை மட்டுமா ப்ரொமோஷன் சொல்லிட்டுன்னு சொன்னால் பரவாயில்ல நண்பா நம்பி. இவன் என்ன சொல்றான்னா, இந்த ஸ்கூல் பசங்க 2003 இப்போ நடந்த 13 14 வந்து ஸ்கூல் பசங்களுக்கு பரிசளிப்பு விழாவில் நடந்துச்சு பார்த்தீங்களா, அதுவும் வந்து ஒரு ப்ரொமோஷனல் தான். ஏன்னா இவங்கெல்லாம் 2026 வந்து வாக்காளர்களாக மாறிடுவாங்க. ஸோ அதற்கான ஒரு வேலையை தான் இதை வந்து இவர் ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஒருவேளை நீ சொன்ன பாயிண்ட் அது கரெக்ட் தான், இல்லைன்னு சொல்லல. ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த ஒரு கான்செப்ட் இருக்குது. 10ஆம் கிளாஸ் படிக்கிறவங்க, 12ஆம் கிளாஸ் படிக்கிறவங்க அடுத்தடுத்து அவங்க வரும்போது அவங்களுடைய ஓட்டு வந்து 2026 வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது வந்து இளைஞர்களை டார்கெட் பண்ணி நடக்கிற கட்சி, அது நல்லாவே தெரிஞ்சிருச்சு. அதனால தான் அவர் வந்து அவருடைய மேடையிலே சொன்னார், ஓட்டுக்கு பணம் வாங்காதீங்க, அப்படியே உங்க அப்பா அம்மா வாங்கினாலும் அவங்கள வந்து தடுங்க அப்படின்னு அவர் சொன்னார். ஸோ அப்போ இளைஞர்களை தான் நம்பி thalapathy அவர்கள் இறங்கியிருக்காரு. அதே தான் அந்த பக்கம் நாம் தமிழர் சீமான் அவர்களும் நம்பி இறங்கியிருக்காரு. அப்படி இருக்கும்போது இளைஞர்களை நல்வழிப்படுத்தி தானே கொண்டு வர்றாரு, அரசியல் பழகுன்னு தானே சொல்றாரு, அரசியல் பழக வேண்டாம்னு சொல்லி. ஆனால் நீங்க என்ன பண்றீங்க? அரசியல் பழகணும்ல. ஒவ்வொரு இளைஞனும் ஒவ்வொரு ஸ்கூல்ல படிக்கணும் சரி, காலேஜில் படிக்கணும் சரி, அரசியல் பழகணுன்றதுக்காக தான் அவர் அந்த மேடையில் நீ அரசியல் பழகு, ஏன் நீங்கள் பாலிடிக்ஸை வந்து ஒரு இருக்கிறதுலே ஒரு கேவலமான ஒரு விஷயமா பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி பேசுறாரு. ஆனால் இவன் இந்த வீடியோவில் என்ன சொல்றான்னு பார்த்தீங்கன்னா, தளபதியோடைய ஃபேன்ஸாக இருக்கிற நீங்கள்லாம் இனி மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கையோடு இருக்கணும். ஏன்னா இனிமேல் தான் பாலிடிக்ஸ்குள்ளே வந்து நீங்கள் இறங்கி இருக்கிறதே கேவலமான ஒரு ஆளுங்க கூட போய் சண்டை போட போறீங்க அப்படின்னு சொல்லி நீ பேசுற. அப்போ அந்த கேவலம் பிடிச்ச பாலிடிக்ஸ் எடுத்து தானே நாங்கள் வர்றோம். அப்போ நம்ம வரும்போது அதற்கு அந்த அந்த இடத்துக்குள்ள vijay அவர்கள் வந்துருவார், வந்து அதை சாதிச்சிருவாரா இல்லையான்ற ஒரு பயமும் கலந்து தான் எல்லாத்துக்கும் எமோஷன் இருக்கு. இவங்களை நம்பி எலெக்ஷன்ல இறங்குறாருன்னு இதெல்லாமே கலந்தது தான். ஸோ அப்போ அந்த ஒரு புரிதல் கூட இல்லாமல் அவர் செய்யக்கூடிய நல்ல விஷயத்தை கூட அவரோட ப்ரொமோஷனல் ஸ்டண்ட்டு, அவருடைய படம் வந்து அவருடைய எலெக்ஷன்ஸ்க்காக பண்ணுறாரு, இப்போ அவர் பண்ணுறக்கூடிய அந்த பசங்களுக்கு கொடுக்குற விழா வந்து அதுவும் எலெக்ஷன்ஸ்க்காக பண்ணுறாரு அப்படின்னா எல்லாமே பண்ணாலும் எல்லாமே அவர் சொந்த காசில் அவர் வந்து நல்ல விஷயமா நல்ல வழி தானே பண்ணிட்டு போறாரு. அப்போ நீ அதை தானே பார்க்கணும். நீ உன்னை எமோஷனலாக நீ ஆனியோ ஆகலையோ, நீ அவருக்காக நீ வீடியோ போட சொன்னா கேட்கல. பட் அடுத்தவன் எமோஷனல் ஆகக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நீ யாரா? அதான் நீங்க இஷ்டம். நான் எமோஷனல் ஆகிறேன் ஆகாம போறேன், அது என்னோட இஷ்டம். எமோஷனல் ஆகிறதுக்கு இது பெரிய விஷயம் கிடையாதுன்னு சொல்றதுக்கு நீ ஒரு ஆளே கிடையாது. அது எப்படி எப்படி எமோஷனல் இல்லைன்னு சொல்ல நீ? ஸோ அது மட்டும் இல்லாமல் அடுத்து இன்னொரு ஒரு பாயிண்ட் சொல்றாப்புல என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த வீடியோ மூலியமா என்னெல்லாம் இருக்கு, அதாவது vijay அவர்களுடைய ஃபேன்ஸே திட்டம் பண்ற மாதிரி தான் அந்த வீடியோ போட்டிருக்கான். நீங்கள் வந்து அவர் வந்து எமோஷன் ஆகுறது பெரிய கிடையாது, அதாவது சினிமால இருந்து திருப்பி வந்துருவாரு, சிஎம் ஆக போகிறது கிடையாது. நீங்கள் வந்து இன்னைக்கு ஜாலியாக ஃபேன்ஸாக இருக்கீங்க, இனி அவர் அரசியல் தொடங்கிட்டாரு, நீங்கள் அவருக்கு தளபதியாக இருந்து களத்தில் இறங்கி போராடணும். களத்தில் இறங்கி போராடும் போது பயங்கரமான கலிசடிகள்லாம் மீட் பண்ண வேண்டியிருக்கும். ஏதாவது ஒன்று பேசுனீங்கன்னா உங்களை வச்சு செஞ்சிருவாங்க, முடிச்சிருவாங்க. ஸோ என்ன நீ சொல்ல வர? நீ thalapathy அவர்கள் படத்தை விட்டுட்டு அரசியல் போறாரு, அரசியல் போறாரு, ஜெயிக்கிறாரு, ஜெயிக்கல, அதுக்கப்புறம் படத்துக்கு நடிக்கிறாரு, நடிக்கல.
நீ யாரை அவர் திரும்பி பயமுறுத்த பார்க்குற? இருக்கிற ஃபேன்ஸ் பயமுறுத்த பார்க்குறியா? இல்லை அவர் வந்து இதெல்லாம் சுயநலமாக அவருடைய அரசியலுக்காக தான் வந்து இந்த மாதிரி ஒரு வீடியோ போடுறாரு, எமோஷனல் வீடியோ போடுறதா இருக்கட்டும், இல்லை ஸ்கூல் பசங்க கிஃப்ட் கொடுக்குறதா இருக்கட்டும், இதெல்லாம் அவர் அரசியல் ரீதியாக தான் செய்கிறாரு அப்படின்னு சொல்லி நீ அதை ப்ரூவ் பண்ண விரும்புறியா? எதை ப்ரூவ் பண்ண விரும்புற? இல்லை அவர் அரசியலுக்கு வந்தால் வேலைக்கு ஆகாது அப்படின்றத ப்ரூவ் பண்ண விரும்புற? எதை நீ ப்ரூவ் பண்ண விரும்புற? எதையுமே தெளிவாக இந்த வீடியோ வந்து தெளிவாக ப்ரூவ் பண்ண விரும்பாம நீ ப்ராக்டிக்கலாக யோசின்னு சொல்லிட்டு நீ ப்ராக்டிக்கலாக யோசிக்காம வேற வேற தளத்தில் யோசிச்சுட்டு போற. தெரியும். இதுக்கப்புறம் ஒரே ஒரு வீடியோ ஒன்று இருக்கு, அவன் ஒரு கம்பேரிசன் வச்சிருக்கான். அந்த கம்பேரிசனுக்கு நம்ம பதில் சொல்லி ஆகணும்.
நீங்க நினைக்கிற மாதிரி நீங்க இந்த ஒப்பாரி வைக்கிறீங்களா, ஐயோ இது அவரோட கடைசி படம் அப்படின்ற மாதிரிலாம் கிடையாது. அவர் எலெக்ஷன் முடிச்சுட்டு திரைப்படம் நடிக்க தான் போறாரு. அது ஜஸ்ட் அந்த 2026ல அது ஒரு வருஷம் பிரேக் தான். இப்போ rajini சார் பாத்தீங்க அப்படின்னா பாபான்னு ஒரு படம் நடிச்சாரு. அதுக்கப்புறம் எனக்கு சினிமா வேணாம் அப்படின்ற மாதிரி இருந்துட்டு ஒரு 3 வருஷம் கழிச்சு சந்திரமுகி நடிச்சார். ஸோ அந்த 3 வருஷம் கேப் இருந்து இவ்வளோ ஏன் நம்ம suriya அவர்கள் எடுத்துங்க, இந்த எதற்கும் துணிந்தவன் திரைப்படம் ரிலீஸ் ஆகி எத்தனை வருஷம் ஆகுது, இன்னும் அவரோட படம் எதுவுமே ரிலீஸ் ஆகல. இதெல்லாம் விட அஜித் சாரோட திரைப்படங்கள் ஒவ்வொரு திரைப்படத்துக்கும் சமீபகாலமா பாத்தீங்கன்னா 2 வருஷம் 3 வருஷம் ஆயிடுது. ஸோ இவங்கெல்லாம் இவ்வளோ கேப் விட்டு வராங்க. vijay அவர்கள் அந்த ஒரு வருஷம் தான் பிரேக் எடுக்கிறாரு. இதுக்கு ஏன் இவ்வளோ ஒப்பாரி வைக்கணும்? இதெல்லாம் அஜித் சாரோட திரைப்படங்கள் கூட கம்பேர் பண்ணும்போது இதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. நீங்க இந்த சோசியல் மீடியால முக்கியமா இந்த யூடியூப் Instagram வந்துட்டு இவங்க பேசுறத வச்சுலாம் ஐயோ இதுதான் கடைசி படம், இதுக்கு நடிக்க மாட்டாரா அப்படின்னு தயவு செய்து நினைக்காதீங்க. எப்பயுமே ஒரு கருத்தோட வெளிப்பாடு எப்படி இருக்கணும் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நடந்த அந்த வரலாற்று நிகழ்வுகள் இப்ப நடந்தது, இனிமே எப்படி நடக்கும் அப்படின்னு அதை நம்ம கெஸ் பண்ணி தான் சொல்லணும். ஆனா இங்க இருக்கிறவங்க என்ன பண்றானுங்க அப்படின்னா, அப்போ என்ன ட்ரெண்டிங்ல இருக்கோ அதை வச்சு எமோஷனலா எப்படி அட்டாக் பண்ணி எப்படிலாம் பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்றது மட்டும் தான் அவங்களோட நோக்கம். இந்த கள
ஸோ இப்போ இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. அதாவது ஒருத்தர் வந்து பிரேக் எடுக்கிறது பெரிய விஷயம் கிடையாது. vijay அவர்களும் அது மாதிரி வந்து இப்போ எலெக்ஷனுக்கு போகிறனால ஒரு வருஷம் பிரேக் எடுக்கிறாரு. இன்னைக்கு உதாரணத்துக்கு rajinikanth அவர்கள் வந்து பிரேக் எடுக்கலையா, suriya பிரேக் எடுக்கலையா, அஜித் பிரேக் எடுக்கலையான்னு கேட்குற இந்த பையனை நான் திட்டுற ஐடியாவில் கூட கிடையாது. நான் வாயில வந்தோடனே வந்துடும். நான் என்ன கேட்குறேன், இந்த சொன்ன இந்த ஆக்டரில் எவனாவது ஒருத்தர் நான் வந்து பிரேக் எடுத்து அரசியலுக்கு போக போகிறேன்னு எவனாவது ஒருத்தன் சொன்னானா? பதில் சொல்லி. எவனா ஒருத்தன் சொல்லிட்டு வந்தான் அந்த மாதிரி? ஒருத்தனும் கிடையாது. rajini 2002 Baba படம் ஃபெயிலியர் ஆனோடனே மூட அவுட் ஆகி உட்காந்துருந்தான். அதுக்கப்புறம் 3 வருஷம் கழிச்சு சந்திரமுகியில் மெயின் ரோலு ஜோதிகா தான். இவரே ஒரு டம்மி ஆர்டிஸ்ட் தான் வந்தார். வந்து அந்த படம் ஹிட் ஆனதுக்கப்புறம் திருப்பி லங்கா நடிச்சார், ஃப்ளாப் ஆச்சு. அப்புறம் 2011 உடம்பு சரியில்லாமல் போச்சு. அப்புறம் கிட்னி ஆப்ரேஷன் போயிட்டு அதெல்லாம் முடிச்சுட்டு வந்து இப்போ திருப்பி நல்லா இருக்கனால டான்ஸ் ஆடிட்டு திரியிறாரு. இதில் எங்கடா வந்து எமோஷன் இருக்குது? இதில் இப்போ ஒருத்தர் எமோஷன், rajini மேலே எமோஷன் வந்துச்சு, உடம்பு சரியில்லைன்னு ஹாஸ்பிட்டல் போய் கடந்தப்ப ஐயோ இப்படி ஒரு மாதிரி ஆகி போச்சுன்னு எமோஷன் பண்ண, அவ்வளோதான். ஸோ இதில் வந்து எமோஷன் வரதுக்கு வாய்ப்பு இல்லை. அண்ட் எதற்கும் துணிந்தவன் வந்து படம் வந்ததுக்கப்புறம் இன்னி வரைக்கும் suriyaக்கு தேட்டரில் படம் வரலைன்னா, எதற்கும் துணிந்தவன் வர்றதுக்கு முன்னாடி 2 ஹிட் படம் எதில் போச்சு? ஓடிடி தானே கொடுத்தாப்ல suriya. ஃபேன்ஸை நம்பி ஒன்றும் தேட்டரில் போடலையே. ஸோ ஃபேன்ஸை நம்பி தேட்டரில் மாஸ்டர் படத்தை போட்டது கொரோனா டயத்தில் vijay அவர்கள் தான். அன்னைக்கு இருந்த தேட்டருக்காரங்களுக்குலாம் வாழ்வு கொடுத்த vijay அவர்கள் தான். ஸோ எல்லா இடத்துலையுமே எமோஷன் இருக்கு. vijay அவர்கள் மீது ஒரு தேட்டருக்காரங்களை எமோஷன் இருக்கிற காரணம் என்னன்னா, அன்னைக்கு வாழ்வு கொடுத்தது vijay அவர்கள், suriya இல்லை. அதே மாதிரி 2002 படம் வந்து ஃப்ளாப் ஆயிடுச்சு. ஃப்ளாப் ஆகி போனாப்ல பாபா, இருக்கிறதே ஃப்ளாப். மொத்தம் 11 கோடி ரூபாய்க்கு படத்தை எடுத்து 13 கோடி ரூபாய் வெறும் வருமானத்தை காசு சம்பாதிச்சு 4 கோடி ரூபாய் லாஸ்ட்டில் போன படம். மீதி 25% காசு வந்து இவர் rajini வந்து ப்ரொடியூசர் ரிட்டர்ன் கொடுத்தாப்ல. ஸோ அவர் அந்த வெக்ஸில் போயிட்டாப்ல. படம் ஃபெயில் ஆகி உட்காந்து வெஸ்ட்டில் போனார், புரியுதா? அதனால 3 வருஷம் கேப் எடுத்தார். அதே அந்த படம் என்ன சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகினா அவர் மேபி அரசியல் கூட வந்துருக்கும் அந்த டயத்தில்.
அவர் அதில் வெக்ஸாகி போய் தான் இந்த அரசியலுக்கும் போக முடியாமல் படத்துக்கும் நடிக்கணும், படமும் போய் அரசியலும் போய் இப்படி மாட்டிக்கிட்டமே உட்காந்து வெக்ஸாகி உட்காந்து தான் 3 வருஷம் கேப் எடுத்து திருப்பி நடிக்கணும்னு சொல்லி வந்தாரா? அதில் எங்கடா எமோஷன் இருக்கு? ஓகே, அடுத்து அஜித். அஜித் அவர்கள் வந்து வருஷம் வருஷம் படம் நடிச்சுட்டு தான் இருக்காரு. விடாமுயற்சி படம் இப்போ 2 வருஷமா வரல. அதுக்கு யார் பொறுப்பு? அது யார் பொறுப்பு? அவர் படம் வரலன்னு சொல்லிட்டு அவங்க ஃபேன்ஸ் எமோஷனாக தான் இருக்கிறாங்க. என்னப்பா நமக்கு ஒரு அப்டேட் கொடுக்க மாட்டேங்கிறார், நமக்கு ஒரு படம் வர மாட்டேங்குது. இதே அஜித் அவர்களும் நான் சினிமா விட்டு விலகுறேன்னு சொன்னால் எல்லாருமே ஓரளவுக்கு எமோஷனாக தான் செய்வாங்க. அஜித்தை பிடிக்காதவங்க கூட எமோஷனாக தான் செய்வாங்க. சினிமா விட்டு விலகுறேன்னு முதல்ல வார்த்தை எவனா சொல்லியிருக்காங்க. இப்போ நீ சொன்ன இந்த 3 ஆக்டர்ஸும் சினிமா விட்டு நான் போகிறேன், இந்த தேவைக்காக நான் சினிமா விட்டு இப்போ போகிறேன்னு சொன்னாங்களா? அது கேப்பாக கூட இருக்கட்டும். ஆனால் அந்த சொல்றதுக்கு வாய் வரணும்ல, அந்த சொல்றதுக்கு மனசு வரணும்லடா. அந்த மனசை தானே நாங்கள் எமோஷனாக பார்க்குறோம். அந்த மனசை தான் எல்லாரும் எமோஷனலாக கொண்டாடுறோம். அந்த எமோஷன் உனக்கு இல்லை அப்படின்னா நீ சுடுகாட்டில் போய் தான் படுக்கணும் நேராக. நீ கம்பேரிசன் பண்ணு, ஆனால் கம்பேரிசன் பண்ணுறதே ஒரு கருத்தோட பண்ணு. இதே டைலாக் நீ என்ன சொல்ற, என்ன சூழ்நிலையோ அந்த சூழ்நிலையை வச்சு எல்லாம் காசு பார்த்துக்க பார்க்குறாங்கன்னு. நீ இப்போ அதே மாதிரி தானே. நீ இப்போ யார்கிட்ட காசு வாங்கிட்டு நீ இதெல்லாம் வந்து ஒன்றுமே இல்லைன்னு பேசுறது நமக்கு தெரியாது. நல்ல சேனல்காரன், பெரிய பெரிய லெவலில் யூடியூப் சொன்னீங்களா, உங்களுக்குலாம் கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு ப்ரொமோஷனுக்கு ஆள் இருக்கும், பேக்கப்புக்கு ஆள் இருக்கும், சப்போர்ட் கொடுப்பாங்க, காசு கொடுத்து பேச சொல்லுவாங்க. நீ எதுவும் கருப்பு சட்டை போட்டு உட்காந்து ஃபுல்லாக உட்காந்துருக்க, எனக்கு தெரிஞ்சு நீ திராவிட கூட்டமாக தான் இருக்கும் முக்கியமாக. அப்போ உனக்கு vijay மேலே இவ்வளோ எமோஷன்ஸ் வருது அப்படின்னா அது கஷ்டமாக தானே இருக்கும் உனக்கு. ஸோ எமோஷன் அப்படின்றது எங்கே வரும்னா, யாருனால யார் லாபம் அடைச்சாங்களோ, யாருனால வந்து எல்லாமே கிடைச்சிச்சோ அந்த நபர் நம்ம கிட்ட இல்லை, நம்மளை திருப்பி நம்ம அந்த நபரை வந்து திருப்பி அப்படி பார்க்க முடியாது அப்படின்ற ஒரு சூழ்நிலை அது நடக்குதோ நடக்கலையா. ஏன்னா அவர் போகிற களம் அரசு, அவர் வயசாகி என்னால் நடிக்க முடியலன்னு உட்காந்தாருன்னா அது வேற, அந்த எமோஷன் நமக்கு பெருசாக இருக்காது. அவரால் இன்னும் ஒரு 10 வருஷத்துக்கு நடிக்க முடியும், டான்ஸ் ஆட முடியும், எல்லாமே பண்ண முடியும், அவரை ரசிக்க முடியும். ஏஜ் போனது தெரியல, இன்னும் ஏஜ் எங்காவே இருக்குது. இவ்வளோ இருக்கக்கூடிய ஒரு நபர் இங்கேருந்து திடீர்னு இப்போ மக்கள் சேவைன்னு சொல்லிட்டு அரசியலுக்குள்ள நுழையிறாரு. அது ஒரு மிகப்பெரிய சாக்கடையாச்சு. அதுக்குள்ளே போய் இறங்கினார்னா இவர் வந்து ஜெயிச்சு வருவாரா மாட்டாரா? ஏன்னா இந்த நாட்டு மக்கள் இப்படி இருக்காங்களே, இவங்களை நம்பி போறாரேன்னு பயம். அந்த அதில் போய் அதில் சக்ஸஸ்ஃபுல் ஆகாமல் போயிட்டாருன்னா என்ன பண்ணுறேன்னு ஒரு பயம் இருந்தாலும், பட் அதில் சக்ஸஸ்ஃபுல் ஆகணுன்ற எண்ணம் இருக்குது. ஸோ இந்த எண்ணம்லாம் சேர்ந்து இவர் போகும்போது இப்படி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டு போறாருன்ற ஒரு எமோஷன், அந்த எமோஷன் உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. ஒருவேளை அவர் போய் நீ சொன்ன மாதிரி 100% கன்ஃபார்மாக சொல்கிறான், அவர் 26ல சிஎம் ஆக மாட்டான்னு. நீ 100% கன்ஃபார்மாக சொல்லு சிஎம் ஆக மாட்டேன். ஒருவேளை சிஎம் ஆயிட்டான்னா அப்புறம் அவர் நடிக்க மாட்டார்லடா, அப்போ என்ன பண்ணுவ நீ? ஒருவேளை 2026 சிஎம் ஆகிறதுக்கான வாய்ப்பு வந்துருச்சு, அப்போ நடிக்க மாட்டார்ல. அப்போ எங்கள் எமோஷன்லாம் அது உண்மையா பொய்யா? அப்போ நீ என்ன நாண்டிட்டு செத்துருவியா? இல்லை நாண்டி செத்து இல்லை, மேபி 2026 vijay அவர்கள் ஜெயிக்கல, ஆனால் திருப்பி சொன்ன மாதிரி வாக்கு கொடுத்த மாதிரி சினிமாக்களை திருப்பி நடிக்க வரல, அப்படி நாட்டிட்டு செத்துருவியா? இந்த வீடியோ தானே இருக்கும்போது நீ இப்போ அந்த வீடியோ இருக்கும்போது பாருங்கன்னு அவர் நான் சினிமாவுக்கு நான் வந்து வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி கேரண்டி அவன் சொல்லலை. சினிமாவுக்கு என்னுடைய கமிட்மெண்ட்டை முடிச்சுட்டு நான் அரசியலுக்கு வரேன் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. சினிமாவில் இருக்க என்னுடைய கமிட்மெண்ட்டு இன்னொரு படம் இருக்குது, அதை நான் முடிச்சுட்டு என்னுடைய முழு நேர அரசியலை நான் செய்ய போகிறேன், சேவையை நான் செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவ்வளோதானே சொல்லியிருக்காரு. இதில் என்ன வேணால் நடக்கலாம்ல, 2000 என்ன வேணால் நடக்கலாம்ல. ஸோ என்ன நடக்கும்னு தெரியாமல் இருக்கும்போது அந்த எமோஷன் வருது. இதுதான் நடக்க போகுது, இதுதான் செய்ய போகுது, இதுதான் ஆகும்னா பெருசாக யாரும் எமோட் பண்ண மாட்டாங்க. சரிப்பா இந்த படம் இல்லைன்னா அடுத்த படம் வந்துடுவார்ப்பா அப்படின்ற மாதிரி இருக்கலாம். இல்லை அவர் இன்னும் அடுத்த படத்துக்கு ஒரு வேளை நடிச்சு அடிச்சு முடிச்சு இன்னும் 2-3 படத்துக்கு ஆல்ரெடி ஷூட்டிங் எல்லாம் முடிச்சு வச்சிருக்காங்கன்னு நமக்கு தெரியாது, எதுவுமே தெரியாது. But emotion is true. So அதனால் ஒருத்தருடைய எமோஷன்ஸை கேலி கிண்டல் பண்ணாதீங்கன்னா. உங்களுக்கு எமோஷன் வரல அப்படின்னா நீங்கள் எமோஷன் வர இடத்துல போய் உட்காந்துங்க.
எமோஷன் பண்ணுறாங்க அவங்களுக்கு வந்து அவங்க ஒருத்தவங்க வந்து ஒருத்தர் மேலே அன்பு வச்சு அதை ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னா அதையே ஒப்பாரி நீ கஷ்டப்படுத்துற. நீ உனக்கு ஒப்பாரி வைக்க பிடிக்கல, நீ உன் முன்னாடியே ஒருத்தன் இளவு உன் வீட்டில் இளவு விழுந்தாலும் நீ வந்து ஃபீல் பண்ண மாட்டே அப்படின்னா நீ அவ்வளோ பெரிய மனசுக்காரனா தானே இருந்துட்டு போ. எங்களை ஏன்டா இருக்க சொல்கிறீங்க? ஏன்னா நீங்கள் தான் திராவிடம் பேசுகிற கூட்டமாச்சுல்ல, அப்படி தான் இருப்பீங்க. என்ன பண்ணுறது? ஆனால் இந்த மாதிரி கூட்டத்தை தான் நீங்கள் பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டு அலையிறீங்க. உங்களை என்ன சொல்கிறது எனக்கு தெரியல. எனியோ கைஸ், இந்த மாதிரி ஆளெல்லாம் நம்பாதீங்க. இவங்கெல்லாம் உங்களே கொஞ்சம் கொஞ்சமாக மண்டையை மாற்றி நாசம் பண்ணிட்டு போயிடுவாங்க. பை.